கோவிந்தாய நமோ நமः. ஸ்ரீலக்ஷ்மீ வல்லபாரம்பாம் விகனோமுனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நாராயண பிதாயஸ்ய மாதா ச விகரிப்ரியாம் பிருக்வாதிமுனயபுத்ராः தஸ்மை ஸ்ரீ விகனசே நமः. எம்பெருமான் இங்கே ஸ்ரீமன் நாராயணன் ஒவ்வொரு திவ்யதேசத்திலும் ஒவ்வொரு விதமான ஒரு ஸ்தல வரலாறுடன் ஒவ்வொரு விசேஷ தன்மையுடன் எழுதியிருக்கிறார். எல்லா திவ்யதேசங்களிலுமே உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்சியவோம் மற்றினம் காமங்கள் மாற்றிலோர் எம்பாவா என்று ஆண்டாள் நாச்சியார் பாசுர பிரகாரம் நாம் எந்த ஒரு பெருமாளுக்கு பகவான் கிருஷ்ணருக்கு நாம் கைங்கரியம் செய்ய போமையானால் மற்றினம் காமங்கள் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம் என்ற ஆறு விதமான சிந்தனைகள் நம்மளையெல்லாம் தடுத்து கொண்டே வந்திருக்கும். அதையெல்லாம் மீறி ஏகாக்கிர சிந்தனை ச ஏகா கிருஷ்ணர் ஒருத்தர் தான் புருஷன், சகசிரசீர்ஷா புருஷா அப்படின்னா கிருஷ்ணர் ஒருத்தர் தான் இங்கே வந்து புருஷன். மற்றவா எல்லாருமே லோகத்தில் உள்ள எல்லாருமே ஜீவாத்மாக்கள் எல்லாருமே ஸ்திரீகள் தான். அதனால் ஏகாக்கிர சிந்தனையோடு நீங்கள் எல்லாரும் பாடிட்டு இருக்கேன். இங்கே கிருஷ்ணர் வந்து தெய்வீக வாசுதேவனாக இருக்கார். இந்த சன்னதியில் மட்டும் தாயார் வந்து மகாலட்சுமி வந்து முதல்ல தபஸ் இருக்கவரா. பாணாசுரன் அசுரன் வந்து சிவபெருமான்ட்ட சகாத வரமும் ஆயிரம் தோலோட பிறந்ததுனால கர்வத்தில் அகங்காரத்தில் வந்து பக்தர்களை பூரா இம்சை பண்ணிட்டு இருந்தார். பக்தர்களை காப்பதற்காகவே மகாலட்சுமி வந்து இங்கே தபஸ் இருக்கா. தாயார் தபஸ் இருக்கிறதுனால தான் நித்தியப்படி திருமஞ்சனம், நித்தியப்படி அபிஷேகம் எந்த ஒரு சன்னதியிலும் திவதேசத்திலும் கிடையாது. வைணவ திவதேசத்தில் பஞ்சபர்வதம், ஏகாதசி, அமாவாசை, பௌர்ணமி, துவாதசி, நட்சத்திரம், சிரவணம், ரோகிணி இந்த மாதிரி தான் அஞ்சு நாட்கள் தான் திருமஞ்சனம் நடக்கும். ஆனால் இந்த ஒரு சன்னதியில் தாயாருக்கு மட்டும் நித்தியம் திருமஞ்சனம் ஆனதுக்கப்புறம் தான் பெருமாளுக்கே திருவாராதனம். தாயார் தபஸை ஏற்றுண்டு பெருமாள் வரார். ஆயிரம் தோறும் பொலிகுருதி பாய சுழற்சி ஆலிவல்லானுக்கு பல்லாண்டு கூர்துமேனு பெரியாழ்வார் மங்களாசாசன பிரகாரம் ஆயிரம் தோலம் மட்டும் எடுத்த உடனே அவருடைய கர்வம் அகங்காரம் அழிந்து கிருஷ்ணரை சரணாகதியானதுனால கிருஷ்ணர் வந்து தெய்வீக வாசுதேவனா இங்கே எழுதியிருக்கிறதுனால அவர் வந்து தன்னுடைய பேரனுக்கு வந்து அவருடைய பொன் பாணாசுரின் பொண்ணை உஷா பிரணயம் பண்ணுறதுக்காக இங்கே தங்கினதுனால தான் திருத்தங்கல்னு பேர். இது கிருஷ்ண கஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்திலே கிருஷ்ணனுடைய பையன் பேர் பிரத்யும்னன். பிரத்யும்னன் அனிருத்தனுக்கும் பாணாசுரனுடைய பொன் உஷைக்கும் கல்யாணம் நடந்த க்ஷேத்திரம். அதனால தான் இந்த தாயார்ட்ட வந்து கல்யாணம், குழந்தை பாக்கியம், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், வியாபாரம், அவாவா மனஹா பிராப்தி, மனசுல என்ன பிரார்த்தனை இருக்கோ அதில் யாம் வந்த காரியம் ஆராய்ந்த ரொம்பாவாயின்னு ஆண்டாள் நாச்சியார் சொன்ன பிரகாரம் இந்த தாயார் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. மேலும் இந்த ஊர் மக்கள் பதினெட்டு கிராம மக்கள்லாம் இங்கே பெருமாள்கிட்ட தான் வந்து கல்யாணம் பண்ணுவா.
ஒவ்வொரு முகூர்த்த நாளும் பத்து கல்யாணம் பதினஞ்சு கல்யாணம் நடக்கும். ரொம்ப விசேஷமானது. பேரானை குறுங்குடி எம்பெருமானை திருத்தங்காலூரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார்தன் கடலேறும் மலையேறும் உலகேறும் உண்டும் ஆராதென்றிருந்தானை கண்டதன் அரங்கத்தேனு திருமங்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூற்றி எட்டு திவிதேசத்தில் நாற்பத்தஞ்சாயிரம் திவிதேசம். எத்யத் பவ்யம் பவதி பகவன்னு பூர்வ கர்மானுரூபம் ஏதத் பிராப்தம். நமக்கெல்லாம் ஒரு கைங்கரிய பிராப்தம் இருக்குன்றதான் அந்த கிருஷ்ணர் சன்னதியில் வந்து நம்ம எல்லாம் எல்லாருமே கிருஷ்ணா கிருஷ்ணன் தான் சொல்லிட்டு இருக்கோம். இருந்தாலும் கிருஷ்ணனுடைய சன்னதியில் இங்கே கிருஷ்ணர் தாத்தாவாக இருக்கார். பேரப்பிள்ளை கல்யாணத்துக்காக இங்கே வந்து ஸ்ரீதேவி, பூமிதேவி, நீலாதேவி, ஜாம்பவதி. ஜாம்பவான் பொண்ணு ஜாம்பவதிக்கு ரூபம் கிடையாது. இங்கே கிருஷ்ணர் வந்து ஸ்வரூபம் கொடுத்துருக்கார். அதே மாதிரி கருடனுடைய அண்ணன் அருணனுக்கு வந்து ரெண்டு கால்கள் கிடையாது, சூரியனுடைய தேரோட்டி. அருணனுக்கு ரெண்டு கால்கள் ஸ்வரூபம் கொடுத்தார். இந்த மாதிரி மூலவர் பதினோரு பேரோட எங்கேயுமே சேவிக்க முடியாது. அப்பேற்பட்ட சன்னதியில் நீங்கள் வந்திருக்க விசேஷம். மேல்மேலும் உங்களுடைய கைங்கரியம் இந்த கிருஷ்ண பிரச்சாரம் விசேஷமாக இருக்கிறதுக்கு எல்லாம் வல்ல பெருமாளை பிரார்த்தனை பண்ணி பல்லாண்டு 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 இரத்தாண்டுன்னு வாழ்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவோம். சதமானம் பவதி சதாய பிரசதேந்திரியாய சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. அருட்கோட்டுக்காரங்க இருக்க
வேணுதாரி
ஓம் கிருணாதி கிருதவதி சவிதராதிபத்யை பயஸ்வதே தந்திராசனோஸ்து துர்வாதிஷாம் விஷ்ணுபத்ரிகோரா ஸ்ரீ ஸ்ரீசானாஜகஸ்வாவ்யா மனோதா बृहस्पतिर्मातरिष्वो वायुसन्दभानामाता अभिनो गृणन्तु पिष्टम्बो दिवोदरणप्रदिव्या श्रीशानाजगसो விஷ்ணுபத்னி.
அவன் கையில் ஒன்று கொடுத்துருங்க அந்த மாதாஜி. சேலத்தில் எட்டு வருஷமா இருக்கான். பையன் தமிழ் பேசுவான். அது எதுநந்தன் தமிழ் பேசுவான்.
ஓ, ரொம்ப சந்தோஷம்.
தமிழ் எதாவது சொல்லு,
சமஸ்கிருதம் கொஞ்சம்
ஓ, வெரி குட்.
சம்திங்
தமிழில் பேசுவோம்.
தமிழ் ஒரு ஸ்லோகாஸ் ஸ்லோகா இல்லை, பகவத்கீதா
திருப்பாவையர் பாடுவீங்களா? பகவத்கீதா எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணன்.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் ஸ்லோகா
ஓம் சர்வஸ்ய பிரபவ மத்த சர்வம் பவதி இதி உக்த்வா பகவான் முதா
தமிழ் தமிழ்
பகவான் கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் வந்து மூல காரணம் அப்படின்னு சொல்லி. இப்போ ஆறு வருஷமா இங்கே, ஏழு வருஷமா குருகுலத்தில் சேலத்தில் சேலத்தில் குருகுலத்தில்
ஓ ஓ ஓ இங்கே இங்கே
குருகுலம் குருகுலம்
சே சேலத்தில் குருகுலத்தில் படிக்கிறதுக்காக போலாண்ட்லேருந்து இப்போ ஏழு வருஷம் ஏழரை வருஷமா அங்கே தான் தங்கி படிச்சுட்டு
மூலவர் எடுக்கும்.
இதான் மந்திரம் சொல்லுங்க. குருகுல மந்திரம்
இருக்கேன்.
கிருஷ்ணர் தான் எல்லாருமே. சர்வ ஏகம் நாராயணம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் வேதத்தில்.
ஜெகநாதர்.
அது நித்யோ நாராயணா பிரம்மா நாராயணா சிவஸ்ய நாராயணா காலஸ்ய நாராயணா திசஸ்ய நாராயணா விதிசஸ்ய நாராயணா அதஸ்ய நாராயணா அந்தர்பகிஷ்ய நாராயணா ஊர்த்வஞ்ச நாராயணா நாராயண ஏவேதகம் சர்வம். எல்லாமே கிருஷ்ணர் தான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.
யார் எந்த ஊரில் எந்த திவ்யதேசத்தில் எந்த கைங்கரியம் பண்ணாலும் கடைசியில் காயேன வாச்சா மனசேந்திரியவா புத்தியாத்மாவா பிருகதேசுபாவாத் சகலம் ரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாதி சமர்ப்பயாமி சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஸ்ரீ கிருஷ்ண ஸ்ரீ கிருஷ்ண ஸ்ரீ கிருஷ்ணன். அதனால் எல்லோரும் இங்கே வந்திருக்கேன், எல்லோரும் பல
இந்த பகவான் வந்து ப்ளூ கலரில் இருக்கு, அது நவபாஷத்தில் போட்டுருக்கா.
இல்லை. இங்கே வந்து சிலை மேல் சுதை, சுதை மேல் வர்ணகலாபம். அப்புறம் இவருக்கு வந்து மூலவர் பதினோரு பேருக்கு அபிஷேகம் கிடையாது.
அவருக்கு அபிஷேகம் கிடையாது.
தாயார் தபஸில் இருக்கிறான்னு நித்தியப்படி அபிஷேகம். இங்கே சிலை மேல் சுதை, சுதை மேல் வர்ணகலாபங்கனால எப்பவுமே நேச்சுரல் பெயிண்ட், பச்சை இலையிலேருந்து எடுக்கப்பட்ட வர்ணங்கள் தான் எல்லாமே.
திருக்குறங்குடியில் கூட அப்படிதான் இருக்கு.
திருக்கரங்குடி, இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்து சாயி எல்லா இடத்துலையுமே இதே மாதிரி.
மேல்கோட்டை மேல்கோட்டையில் கூட
மேல்கோட்டையிலே ஆமாம், மேல்கோட்டை
அப்புறம் இது
ரொம்ப ரொம்ப
திருக்குறுங்குடி நம்பிகிட்டையும் இதே மாதிரி தான் வர்ணகலாபம்.
ஆ
நீங்கள் எல்லா மக்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
திருவிக்கிற நாராயண பெருமாளுக்கும் வரணும்.
நாங்கள் வந்து பகவான் நாம கலியுகத்தில் நாம நாம சங்கீர்த்தனம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாரும் ரொம்ப விசேஷமாக இருக்காங்க. இங்கே ஒரு குரூப் இங்கே வந்து பண்ணிட்டு இருப்பார்.
Very good.
அவர் கிருஷ்ணதாஸ்ன்னு இங்கே வருவார். அவர் உங்கள் ஆட்கள் இஸ்காலேருந்து எல்லாம் கூட்டின்னு வந்து ரதோத்சவம் மலேசியாவில் பண்ணுறேன்ட்டு உங்கள் சிஷ்யர் தான்.
நேற்று தான் ரதோத்சவம் நடந்தது அருப்புக்கோட்டையில். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜிஆர் தான் வந்திருந்தாருங்க.
ஓ சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம்.
அவர் தான் வந்து முன்னின்று நடத்தி வச்சார்.
சடகோபராமன் ஜி,
ஆ சடகோபராமா.
ஆமாம், இவெல்லாம் சேலத்துலேயே வந்திருக்கா.
சரி சரி.
அங்கே ஒரு பெரிய கோயில் கட்டின்னு இருக்கோம், கல்லே கட்டின்னு இருக்கோம்.
சரி சரி, கல்லையா, சரி சரி.
இன்னும் ரெண்டு மூணு வருஷம் ஆகும் முடியுது. சென்னையில் வந்து ராதாகிருஷ்ணன் கோயில்
ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஆண்டாள் மாலை அந்த பேட்டை கோயிலுக்கு வர்றது.
டெய்லி போகிறது. அது அந்த கல்யாணம் திருக்கல்யாணம்
ஆ அந்த ஒரே ஒரு நாள் திருக்கல்யாண உற்சவத்தை அன்னைக்கு மட்டும் இங்கேருந்து ஏழை பண்ணிட்டு அங்கே வந்து இது பண்ணுறா. சமரோஷன் டயத்துக்கு சொல்லுங்க, கிருஷ்ணனுடைய மாலை அங்கே வந்து பெருமாளுக்கு சாத்துறதுக்கு எடுத்துன்னு வர சொல்லுவோம்.
நேற்று எடுத்து வந்தேன் ஜெகநாதர்
ஜெகநாதர்.
வெரி குட் வெரி குட், ரொம்ப சந்தோஷம்.
இந்த மாலையை.
எல்லாரும் இங்கே வந்து சந்தோஷம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இங்கே நான் உங்களுடைய சிஷ்யால நாம சங்கீர்த்தனம் மந்த்லி ஒன்ஸ் இங்கே வந்து படிக்க சொல்லுங்க. இங்கே சிவகாசியில் நாமத்வாரம் இருக்குது, அங்கேருந்து வராங்க. இங்கே வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு மினிட் ஒரு ஒன் ஹவர் பண்ணுங்க அப்படிம்பே. எனக்கு ஆதிலேருந்தே ஒரு அது முதல்ல ஒருத்தர் வந்திருந்தார். இந்த இவரை மாதிரி வெளிநாட்டிலேருந்து வந்தவா எல்லாரும் உங்களை மாதிரி கூப்பிட்டு வந்தவா. அவள் ஒரு த்ரீ ஹவர்ஸ் இங்கே வந்து பஜனை பண்ணிட்டு தான் போனான். அதே மாதிரி இந்த ரதோத்சவம் இங்கே நடக்கும். இங்கே இன்னிலேருந்து வர கம்மிங் சாட்டர்டே வந்து நடக்கும்.
தேர் திருவிழா
இப்போ சுற்றி வரும்போது நாம சங்கீர்த்தனம் பண்ணுறதுக்கு அவர் ஏற்பாடு பண்ணுறேன்னார்.
நாம
கிருஷ்ணகுமார் ராமானுஜதாஸ்னு அவர் வந்து ஏற்பாடு பண்ணுறேன்னார். உங்கள் டீம்லேருந்து கூப்பிட்டு வரேன் அப்படின்னு. அதனால் எல்லாரும் அடிக்கடி வந்துட்டே இருந்து கைங்கரியம் வர்த்ததாம் அபிவர்த்ததாம் சதமானம் பவதி சதாய புருஷசதேந்திரியாய சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி நவோ நவோ பவதி ஜாயமானோ நான் கேதுஷதாமேத்யக்ரே பாகம் தேவேப்யோ விததாத்யாயன் பிரச்சந்திரமாஸ்திரதி தீர்க்கமாயு.
ஒரு ரெண்டு நிமிஷம் கீர்த்தனம் பண்ணலாமா?
ஆயுஷ்மான். இங்கே உட்காந்து அழகா பண்ணலாம்.
ஹரே கிருஷ்ண.
பெருமாளுக்கு முன்னாடி.